Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் எல்லோரும் சென்று திமுகவிலிருந்து பிரிந்து தவெகவில் இணைந்து மிகப்பெரிய வெற்றியை செய்ய போகிறோம் என்று சென்றவர்கள் திமுகவை விடுங்கள், நீங்கள் காங்கிரஸை வளர்த்தீர்களா என்று ராகுல் காந்தி கேட்க கையை பிசைந்து கொண்டு நிர்வாகிகள் நின்றதாகவும், இன்னும் பல கேள்விகள் கேட்டதால் அதற்குள்ள விடையே தெரியாமல் பிம்பிலிக்கு பிலாப்பி என்று பதில் சொன்னதாகவும் தகவல். விவரங்களை பார்க்கலாம்.
உயர்நீதிமன்றம் நீங்க என்ன பிரச்சனையா இருந்தாலும் சென்னையில போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ராம்தாஸ் அவர்கள், டாக்டர் ராம்தாஸ் அவர்கள் தன்னோட அந்த கொடி சின்னம் பிரச்சனைக்காக இங்க வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்க தொடுக்க இருக்கிறார். அது என்ன என்று பார்ப்போம். நாம்
கரூர் துயர சம்பவத்தினுடைய வழக்கு இரண்டாவது முறையாக டெல்லியில் ஆஜராகி இருக்கிறார் வருங்கால முதலமைச்சர் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய விஜய் அவர்கள். அவருடைய பெயரும் குற்றப்பத்திரிகையில் இணைக்கப்பட்டிருக்கிறது. Note this point your honour. விவரங்களை பார்க்கலாம்.
இருபத்தி நாலு நாட்களாக தொடர்ந்து ஆசிரியர்கள் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுக்கு எண்ட் கார்டே இல்லையாப்பா அப்படின்னு கேட்கும்போது நானூறு ஆசிரியர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன என்பது பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிறைந்த அமாவாசையில் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறார். கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பு, கடவுளை இப்படி செய்யுங்கள் என்று சொன்ன அந்த வழியில் வம்சாவளியில் வந்த முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஐயா, நீங்க ஏன் விநாயகர் கோயிலுக்கெல்லாம் போறீங்க என்று கேள்வி கேட்கிறார்கள். ஓட்டுக்காக நடக்கும் நாடகமா? விவரங்களை பார்க்கலாம்.
இருபத்தி மூணாம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் இங்க மதுராந்தகத்துக்கு வர இருக்கின்றார். அதுக்குள்ள என்டிஏ கூட்டணி சரி செய்ய வேண்டும், எவ்வளவு பேரை கூட்டு வருமோ கூட்டுவாங்க, அன்னைக்கு பிரதமர் அவர்கள் அறிவிப்பார் என்று சொல்றாங்க. என்ன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
இது Sidelights.
இது சேலை. ஒரு படையே தமிழ்நாட்டிலிருந்து டெல்லி போய் இறங்குது.
ம் படையா?
ம்
இந்த படை, இந்த படையா?
இது சொறி சிறங்கு படை.
ஆ ஆ
அங்கே சென்றது தமிழகத்தின் மக்களுக்கு உரிமைக்காகவும் விடுதலைக்காகவும் பாடுபட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய மக்கள் தலைமை படை.
ஆ ஓ, இவ்வளவு பேச வேண்டியிருக்குல்ல.
அப்பா என்ன வார ஐபிகா ஒரு ஸ்கிரிப்டே எல்லாம் இப்படிலாம் பேசுறாங்க. ஏங்க நோட் பண்ணுங்க.
ஏங்க கட்சி கட்சிக்காரங்களா சொல்ல மாட்டாங்க போல இருக்கு, காங்கிரஸ் கட்சிக்காரங்களா?
ஆ பாருங்க. சரி, இவங்கெல்லாம் வெற்றிகரமா போயிருக்காங்க, வெற்றி வெற்றி அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க.
ஆ
அங்க போயிட்டு சார் பாருங்க சார், திமுக எல்லாம் வேலைக்கே ஆகாது சார், தவெக அறுபது சீட்டு தரேன்னு இருக்காங்க, ஆட்சியில பங்கு எல்லாம் என்ன வேணாலும் வாங்கிக்கலாம் சார், நீங்க கன்னியாகுமரி நீங்க எடுத்துங்க, நாகர்கோயில நாங்க எடுத்துக்கிறோம், மயிலாடுதுறை நீங்க எடுத்துங்க, சென்னையை வந்து யாருக்காவது கொடுத்துருங்க
ஆ லக்னோ நீங்க எடுத்துக்கோங்க, லாகூர் நீங்க எடுத்துக்கோங்க, கண்டி எடுத்துக்கோங்க, என்ன வேணா சொல்ல வேண்டியதானே.
சார், அந்த மாதிரி இருக்கு, நீங்க வெற்றி வாய்ப்புலாம் இருக்கு, பிரகாசமா இருக்கு, ருக்கோ ஜாவ் ருக்கோ ஜாவ் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி பேசியிருக்காரு.
ஆ கியா ஓகே அப்படின்ட்டாரா?
ம் ஏ இத்தனா தின் ஓகையா, இவ்வளவு நாள் போச்சு.
ஆ ஆ
காங்கிரஸ் கட்சி மற்ற மாநிலங்கள்ல தேஞ்சு கட்டெரும்பா இருந்தது கூட ஒரு ஆல விருட்சமா வளர்ந்துருச்சு.
ஆ
அதுக்கு சில எக்ஸாம்பிள்லாம் அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா சொல்லியிருக்காரு.
தமிழகத்துல நீங்க என்ன பண்ணீங்கோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ஆமா சொல்லி கேரளால வளர்ந்துருக்கு, கர்நாடகா வளர்ந்துருக்கு, தெலுங்கானால வளர்ந்துருக்கு. நீங்க என்னப்பா பண்ணீங்க? திமுகவுக்கு சொம்பு தூக்குறத விட வேற என்ன வேலைப்பா நீங்க கேட்டார்.
அதேதான் இப்படியே கேட்டிருக்கார். சார்ந்திருக்கும் நிலையை தவிர நீங்கள் வேறு என்ன கட்சியை வளர்ப்பதற்காக எந்த துரும்பை கிள்ளி போட்டீர்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
ம்
ஆ கையை பிசைந்து கொண்டு அப்படி நின்றுருக்காங்க. இதுல பரவாயில்ல,
துரும்பு தான் போடல, சாக்கடை தண்ணி தான் ஊற்றணும் நாங்க அப்படின்ட்டாங்களா அவங்க?
காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு பெண் எம்பி, ஐயா ரெண்டு எம்பி இருக்காங்க.
ஆ
ஒன்னு வந்து ஜோதிமணி, இன்னொன்னு வழக்கறிஞர் கரெக்ட்.
சுதா. ஆ
ஆனா யாருக்கிட்ட இந்த கேள்வியை கேட்டாருன்னு தெரியல. சரி ஓகே, நீங்க எம்பியா இருக்கீங்களா? ஆமாங்க, நான் மயிலாடுதுறையில இருக்கேன், மேடம் வந்து கரூர்ல இருக்காங்க.
கரூர். ஆ
சரி ஓகே இருக்கீங்களா? நான் யாருன்னு தெரியல, ரெண்டு பேத்துக்குமான கேள்வி வைக்கிறேன். உங்க தொகுதியில் இருக்கக்கூடிய மொத்த
பூத்து.
முகவர்கள் பூத்து எத்தனை பூத்து, எத்தனை பூத் கமிட்டிக்கு நீங்க ஆளை போட்டிருக்கீங்க?
ஆமா, எத்தனை பூத் கமிட்டி? ஆ
ஐயோ சார், என்ன சார் நீங்க ட்ரம்ப்பை பத்தி ட்ரம்ப்பை பத்தி ஏதாவது கேட்டா கூட நான் ஈஸியா சொல்லிடுவேன்.
என்ன கேள்வி கேட்டீங்க?
பட் நீங்க காம்ப்ளிகேட்டட் கொஸ்டின்ஸ்லாம் அரித்மேட்டிக்லாம் கேட்குறீங்க நீங்கன்னு சொல்லிட்டு
நாங்க மா அந்த பார்லிமெண்ட் தொகுதி பக்கமே நாங்கள் போறது கிடையாது.
ஒண்ணுமே பேசாம குயிக் ஃபிக்ஸ வாயில போட்டுட்டு கம்முன்னு இருந்துட்டாங்க.
ஆ
அப்பா அவரே அசிங்கமா போச்சு குமார்ன்ற மாதிரி போச்சு.
ஆமா.
உன் தொகுதியை பத்தி உங்களுக்கே தெரியல, நீங்க எப்படி நீங்க காங்கிரஸை வளர்க்க போறீங்க, கட்சி வளர்க்க போறீங்க, முதல்ல நீங்க எப்படி வளர போறீங்க?
ம்
இது எல்லாத்துக்கும் மேல பதினேழு எம்எல்ஏக்கள் சட்டமன்ற உறுப்பினர்களா காங்கிரஸ் தொகுதியில இருக்காங்க.
ஆ
இதுல திமுக எடுத்த சர்வேல பன்னிரெண்டு எம்எல்ஏக்கள் அவங்க நின்ன தொகுதியிலேயே நின்னாங்கன்னா யாராலும் காப்பாற்ற முடியாது, யாராலும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற நிலைமை இருக்கிறதுனால அந்த பன்னெண்டு பேத்துக்கும் எங்க நின்னா ஜெயிப்பீங்களோ அந்த ஜெயிக்க வைக்கிறதுக்காக ஸ்வீட் பாக்ஸுகள் என்னென்ன பண்ணணுமோ அது வந்து கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்ல என்ன டால்டா டால்டா இருக்குன்றாங்க, அது வேற கம்ப்ளைண்ட் வந்துருச்சு.
ஊ தான், வேற வழியே இல்லை. ம் எங்க செலவிலே கொடுத்துட்றோம் அப்படின்ட்டாங்களா? அது இல்லைன்னு சொல்லியாச்சு. அவர் அது கிடையவே கிடையாது, பொய்யான செய்தி, தேவையில்லாத செலவு படைப்பட்ட விஷயம் அப்படின்னாரு அவர்.
சூப்பர், அதான் இங்க பதிவு பண்ணணும். ஓகே,
அது நம்ம செய்தித்தாளில் கூட வந்திருக்கு அந்த நிகழ்வு எல்லாம்.
ஆமா, அந்த மாதிரி சம்பவங்கள் போயிட்டு இருக்கும்போது இவங்க போகும்போதே இவங்களை கவனிச்சு அனுப்பியிருக்கு திமுக தலைமை அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு.
ம்
எந்த அளவுக்கு உண்மைன்றது நமக்கு தெரியாது.
சொல்லி தயவு செஞ்சு எந்த விஷயமும் எங்களை எதிர்த்து வாய்ஸ் கொடுக்காதீங்க, போங்க பேசுங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஆமா வந்திருக்கு. சோ அங்க போன உடனே இவங்க என்ன பண்றாங்க, சார் திமுக தான் சார் நமக்கு எல்லாமே கொடுக்குறாங்க, எல்லாமே பண்றாங்க, அவங்க தான் சார் ஷார்ட் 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 பரபிரம்மாவே அவங்க தான் சார், நம்ம கட்சி வளர்ந்துருக்குன்னா அது காரணமே திமுக தான் சார், திமுகவோட தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க வர ஒரு கொடியை பிடிச்சிருக்காங்க.
சாப்பாடுலாம் ஊட்டி விடுறாங்க சார், என்ன சார் நீங்க அப்படின்றாங்க.
என்னப்பா நீங்க ஒண்ணு இப்படி சொல்றீங்க, நீங்க ஒண்ணு இப்படி சொல்றீங்கன்னு சொல்லி கேட்டு ஒரே கன்ஃபியூஸ் ஆகி கடைசியில நீங்க ஒழுங்கா வேலையை பாருங்கன்னு சொல்லி டோஸ் விட்டு அனுப்பி இருப்பதாக தகவல்.
தகவல். ஏற்கனவே ஒரு வருஷமா கட்சி உனக்கா எனக்கா, தைலாபுரத்துல போராட்டம் இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில இப்ப தேர்தல் வேற நெருங்கிட்டு இருக்குங்க. உடனே பாமக டாக்டர் ஐயா அவர்கள் வந்து அந்த மாம்பழமும் கொடியும் எங்களுக்கு தான் தரணும், நாங்கள் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்கே வந்து அன்புமணி வந்து நாங்கள் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவுக்கு தேர்தல் கமிஷன், ஆமாம்
தலைவர் நான் தான், என்னோட அட்ரஸ் தான் ரெஜிஸ்டர்ல இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் உரிமை கேட்கிறார்.
தேர்தல் கமிஷன்ல ஒரு மாதிரி அவரை சொல்லிட்டாங்க.
அப்ப தலைவர் என்னப்பா நீ நிறுவனரே நான் தான்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
ஆமாம் அவர் சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு மாதிரி தேர்தல் கமிஷன் அவருக்கு தான், அன்புமணிக்கு தான் அப்படின்னு தான் சொன்னாங்க. கிடையாது கிடையாது, நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா, சரிப்பா எது இருந்தாலும் நீ லோக்கலில் போயிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விஷயத்தை வச்சுக்கோங்க, இங்கே உச்ச நீதிமன்றம்லாம் வராதிங்க அப்படின்னு சொல்லி திருப்பி இங்கே வந்து அவர் வழக்கு தொடுக்க இருக்கின்றாராம். அந்த ஆமாம் நாற்பத்தாறில் வரும் அப்படின்னு சொல்றீங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறுல இதுக்கான ஒரு தீர்வு வரும்.
ஆமாம், அது இல்லைன்னா ரெண்டு பேருக்கு முடக்கிடுவாங்களா அப்படின்னு பார்த்தா அதுக்கு தான் சேஃபர் சைடாக வந்து இவருக்கு முன்னாடி கொண்டு போய் துண்டை போட்டார் என்டிஏல அன்புமணி அவர்கள். ஏன்னா போன வாட்டி வந்து அண்ணாமலை அவர்கள் போயிட்டு தைலாபுரத்தில் காலைல ஆறு மணிக்கே போயிட்டு கூட்டணியை முடிச்சார் இல்லையா, அது மாதிரி இவரே முன்னாடி போயிட்டு கூட்டணியை முடிச்சு வச்சிருக்காரு. நான் தாங்க என்டிஏ அப்படின்னும் போது கூட டாக்டர் ராம்தாஸ் கிட்ட கேட்கும் போது ஸ்டாலின் நல்லபடியாக ஆட்சி பண்றாரு, அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை, ஒருவேளை ராம்தாஸ் எடப்பாடி பக்கம் போனாலும் எடப்பாடிக்கு பயமா இருக்கான், ஏன்னா எனக்கு ஒரு சீட் எக்ஸ்ட்ரா வேணும் பையனை விட அப்படின்னு கேட்டேன்.
ம் அதை சொல்லிட்டு வாக்கு வாங்குறதுக்காக என்ன வேணா வாக்குறுதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சமீபத்துல அஞ்சு வாக்குறுதி கொடுத்தாரு இல்லையா எடப்பாடி கே பழனிசாமி, அதையும் விமர்சிச்சு பேசியிருக்கார்.
ஆமா ஆமா ஆமா.
சோ ஏடிஎம்கே அவுட்டு, அதாவது ஏடிஎம்கே கூட்டணிக்கு அவுட்டு, டிஎம்கே கூட்டணிக்கு welcome சொல்கிறாரா அப்பா ஐயா ராமதாஸ்?
ஆனா என்ன பிரச்சனை, யாருக்கு போனாலும் ராம்தாஸ் வைக்கிற பிரச்சனை தான் பெருசா இருக்கும். பையனை விட ஒரு சீட் எக்ஸ்ட்ரா அப்படின்னு கேட்பாரு, அது எப்படி சமாளிக்க போறாங்கிறது
ஏங்க திமுக எப்படிங்க சாத்தியம்? இவருக்கு சீட்டு கொடுக்கறதே பெருசு திமுகல.
அது கரெக்டா. அது சின்ன சின்ன மாம்பழம் இல்லைன்னா திமுக தம்பி போயிட்டு வாங்கன்றுவாங்க, சொல்லிடுவாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க, போயிட்டு வா தம்பி, எப்படி எங்களை முஸ்லீம் நிற்கிது அது மாதிரி நில்லுங்க அப்படின்ட்டுவாங்க அவங்க.
ஆ நீங்க உதயசூரியன் இல்லைங்கன்னு சொல்லுவாங்க. கரூர் பிரச்சார கூட்டத்துல நடந்த அந்த துயர சம்பவம், நாற்பத்தி ஒரு நபர்கள் பலி.
ம்
இதுக்கு நாங்க சிபிஐ தான் விசாரிக்கணும், அவங்க தான் எங்களுக்கான நீதியை வழங்க முடியும்னு சொல்லி வருங்கால முதலமைச்சர் விஜய் அவர்கள் கேட்க, அதுக்கு என்னப்பா பேஷா பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி மாதிரி சொல்லி அவங்களும் சிபிஐ விசாரணை சொன்னாங்க.
அது கொஞ்சம்
இப்ப அந்த சிபிஐ விசாரணைக்கு கூப்பிட்டு இரண்டாவது முறையாக தனி விமானத்துல ரொம்ப என்னது எளிமையான முறையில போயிருக்கார்.
எளிமையா எளிமையா ஆ
பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு.
ம்
இப்போ என்னன்னா அதுல கேட்கப்பட்ட கேள்விகள் அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. என்ன அப்படின்னா, செவன் ஹவர்ஸ் நீங்க லேட்டா வந்திருக்கீங்க, நீங்க சொன்ன டைம்ல இருந்து ஏழு மணி நேரம் தாமதமாக வந்துள்ளீர்கள்.
ம்
ஏன் ஐயா? அங்க ஹேர்பின் பெண்ட்ஸ்லாம் நிறைய இருந்தது. ஹேர்பின் பெண்டா? மலையே இல்லையேப்பா. இல்ல சார், வளைவுகள் நிறைய இருந்தது. ஓ அப்படியா, மெட்டீரியல் எவிடன்ஸ் வேணும், இதை நீங்க நிரூபிக்கணும், ஆதாரப்பூர்வமா இதை நீங்க நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க.
ம்
சரி, அப்படின்னா அந்த இடத்துல கூட்டமா இருக்கும்போது நீங்க முன்னேறி செல்வது ஏன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்க. அது வந்து அது அவ்வளவு கூட்டம் இல்லை.
கூட்டம்னா முன்னேறி தான் ஆகணும் அப்படின்னு கேட்டு சொல்லியிருப்பாரு அவரு.
ஸோ இவர் சொன்ன பதில்கள் எல்லாமே அங்க பதிவு செய்யப்பட்டிருக்கு. இவர் சொன்ன பதிலை வைத்துத்தான் குற்றப்பத்திரிகையில் இவர் பெயர் சேர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதும் புதிய தகவலாக கிடைத்திருக்கிறது.
அது இல்லாமல் இன்னொரு ரெண்டு செய்தி, ஜான் ஆரோக்கியசாமியா அவர் வந்து இந்த மாநாடு பொதுக்கூட்டம் இது போன்ற ரேலிக்கெல்லாம் வெளிநாடுகள்லேருந்து பணத்தை வாங்கியிருக்காரு, வெளிநாடு மிஷினரிகள்லேருந்து பணத்தை பெற்றுக்கொண்டிருக்கின்றார்.
ம் அஜய்யா, ஆ அந்நிய செலாவணி வரைக்கும் போயிடுச்சா?
அதனால அந்த பணத்தை வைத்து ஆமா அந்த செலவு தான் அவர் செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ அவர் மேலேயும் இந்த அந்நிய செலவாணி வழக்கெல்லாம் போடணும் அப்படின்ற விஷயம் இருக்கிறது. இரண்டாவது விஷயம், நேற்று ஆலோசனை கூட்டம் நடந்திருக்குது. அதில் வந்து இந்த தேர்தலை நிற்க வேண்டாம்,
கரெக்ட், இதுதான் பாயிண்ட், வின்னிங் ஷாட்.
நிற்க வேண்டாம்,
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விட்டுட்டு அடுத்த தேர்தலை நம்ம பாத்துக்கலாமே, நமக்கு தான் எப்பனாலும் வெயிட்டிங்ல இருக்கே.
முப்பத்தொன்னுல பார்த்து போமே, முப்பத்தொன்னு நின்றுக்காமே அப்படின்னு. சார் அப்போ ஜனநாயகன் வந்து நீ கடைசி படம்னு சொன்னீங்களே, நான் என்ன சொன்னேன், தேர்தலுக்கு கடைசி படம்னு, எந்த தேர்தல்னு சொன்னேனா அப்படின்னு முடிச்சிட போறாரு. ஸோ அதனால இப்போ ரெண்டு வழக்கு தலைமையில கத்தி மாதிரி தூங்குற மாதிரி இருக்கு. ஒருவேளை ப்ரெஷரின் காரணமாக விஜய் அவர்கள் என்ன சொல்லான்னா, யாரும் திமுகவுக்கு வாக்களிக்காதீர்கள் அது மாதிரி சொல்லி முடிப்பார். ரஜினிகாந்த் வாய்ஸ் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அது மாதிரி திமுக ஒரு நான் மக்களுக்கு விரோத அப்படின்னு சொல்ற அப்படின்னு.
கரெக்ட். கர்த்தரால கூட காப்பாற்ற முடியாதா? ஏ டைமிங் நல்லா இருக்கு காக்கா.
அதனால வந்து பார்த்துக்கோங்க, திமுக கூட்டணிக்கு வாக்களிக்காதீர்கள், மற்றபடி உங்கள் உள்ளத்திற்கு யார் விருப்பப்படுகிறாரோ அவங்களுக்கு வாக்களிங்கன்னு சொல்லி முடித்திருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. சொல்லவும் முடியாதுங்க. ஐடிவிங் கூட மாதிரி கிளப்பி விட்டுலாம், திமுக ஐடிவிங் கூட. இதை நம்ம செய்தியா சொல்லல.
என்ன அப்படின்னா, நான் முதலமைச்சர் தான் ஆவேன், என்ன தலைமை ஏற்கிறவங்க யாரு வேணா வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்லையா?
ம்
எலெக்ஷனுக்கு தேர்தல் அறிவிப்பு தேதி வரைக்கும் இன்னும் சில காலத்துல, இப்ப ஜனவரி வந்துருச்சு, மேபி பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்லயே வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. இப்போ நீங்க வேட்பாளர் நேர்காணலும் ஒன்று நடத்தணும் இல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தாவேக்கானுடைய வேட்பாளர்கள் யாரு? ஃபர்ஸ்ட் இருக்கிற ஒரு அஞ்சு பத்து பேரை விட்டுருங்க, அஞ்சு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு, நீங்க பத்து பேரா கூட வச்சுங்க.
ஆமா
இருநூத்தி முப்பத்தி நாலுல பத்து பேரை விட்டுருங்க, இருநூத்தி இருபத்தி நாலு இடத்துல நிக்கக்கூடிய வேட்பாளர்கள் யாருன்றத ஷார்ட் லிஸ்ட் பண்ணீங்களா? இல்ல நிப்பாங்களா? பூத் கமிட்டிக்கு ஆளு போட்டீங்களா?
ம்
எந்த தேர்தல் வேலையே பண்ணலையேங்க. நீங்க எப்படிங்க நம்ம என்னங்க முதலமைச்சர் முதலமைச்சர்னா ஒரு சேர்ல முதலமைச்சர் எழுதி உட்காருங்கன்னு சொல்லுவாங்களா?
இல்லை, முதல்வர்னா ஒரு வேளை காலேஜ் ஆரம்பிச்சு முதல்வர் ஏறலாம், அதுக்கு அது ஈஸியான விஷயம் இல்லையா?
புரியல. அதாவது என்ன வேலையை செய்யணுமோ ப்ராப்பரா செய்யணுமோ அந்த வேலையை நீங்க செய்யாம இருக்கீங்கன்னா நீங்க எப்படி நீங்க ஒரு அரசியல் மயம் ஆகல, கட்சியே இன்னும் ஆகலைன்றப்போ எப்படி இது பிராக்டிக்கலா எதுவுமே நடக்கலையே.
இல்லைங்க, பாதி இன்னும் முழுமையாக இன்னும் மாவட்ட செயலாளர் அறிவிக்கப்படலைங்க, பகுதி செயலாளர் முழுமையாக அறிவிக்கப்படலைங்க, இன்னும் வட்ட செயலாளர்கள் முழுமையாக அறிவிக்கப்படலைங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பூத் கமிட்டி இன்னும் அறிவிக்கப்படல. இன்னும் இது அறிவிக்கப்படாமல் இன்னொரு தொண்ணூறு இல்லை அறுபது நாட்கள் தான் இருக்குது தேர்தலுக்கு. அதுக்குள்ளே நீங்கள் வேட்புமனு வாங்கி விருப்பமனு வாங்கி அதற்கு நீங்கள் தேர்தலுக்கான அந்த வேட்பு வேட்பாளர்களை சந்தித்து அவங்ககிட்ட கேள்விகளை கேட்டு அதெல்லாம் முடிக்கிற விஷயம் அபான்னு ஆயிடும்.
நேர்காணல் நடத்தணும்.
அதான் அபான்னு ஆயிப்போம் இல்லை அதுக்குள்ள.
இதுல போன முறை சிபிஐ விசாரணைக்கு போயிருந்த போது பொங்கல் ப பண்டிகை இருக்கு, அதனால எனக்கு கொஞ்சம் அதுல வந்து கேப் வேணும்னு சொல்லிட்டனால தான் சிபிஐ அதற்கான ஒரு கேப்பை கொடுத்தாங்க, விடுமுறையை கொடுத்துட்டு பத்தொன்பதாம் தேதி ஆஜராவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
வந்தாருல, வந்து என்ன பண்ணாரு? பொங்கல் தன்னுடைய நிர்வாகிகளை கூப்பிட்டு போய் யாராவது பொங்கல் பண்டிகை நடத்தினாரா?
ம்
இவர் ஏதாவது பொங்கல் விழாவில் கலந்துக்கிட்டாரா? இல்ல இவர் என்ன நினைக்கிறாரு தமிழக மக்களை? ரெண்டாவது பொங்கல் வாழ்த்து சொல்றாரு, அந்த பொங்கல் வாழ்த்து சொன்னாலே போதுமா?
ம் அது அவர் தான் சொன்னாரான்னு தெரியாது.
அதுதான் பொங்கல் விழாவா? அது தெரியல, நமக்கு ஒண்ணுமே தெரியல. இதுதான் தமிழக மக்களை நீங்க என்னது அந்த நடைமுறைப்படுத்தக்கூடிய மதிக்கக்கூடிய ஒரு இதா. எல்லா விஷயங்களுக்கும் ஒரு தலைவன் வந்து நிக்க வேண்டாமா? ஒரு தலைவன்னா பொங்கணும், என்ன போராட்டங்கள் நடக்குது, என்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது. ஆனா எதையுமே கண்டுக்காம இருக்கிறீங்க. எனக்கு முதலமைச்சர் தான் வேணும்னு கேட்கறீங்க, அது நீங்க கேளுங்க, பட் அதுக்கான குவாலிட்டிஸ் அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கு.
தொடர் போராட்டங்கள் எங்கே பார்த்தாலும் திரும்புகிற மேலெல்லாம் போராட்டம். எப்பவுமேங்க இந்த அப்படி திரும்பக்கூடாது, இது கிரீன் மேட் தெரியாது ஒன்றுமே. அதனால் என்னென்னா எங்கே பார்த்தாலும் போராட்டம். வழக்கமாக பார்த்தீங்கன்னா நான் தேர்தலில் நம்ம வந்து ஒரு செய்தியாளராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் நெருங்க ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா அமைப்பு தேர்தல் போராட்டம் போராட்டம் திரும்புகிற மேலெல்லாம் போராட்டம் நடக்கும். ஸோ அதை எப்படி கட்டுப்படுத்தணும்னு தெரியாமல் அரசே கொஞ்சம் முழிக்கும். என்ன ஏன்னா என்ன கேட்டாலும் இவங்க பல்வேறு அறிக்கைகள் சொல்லியிருப்பாங்களே தேர்தல் நேரத்தில் வச்சுக்கோ வச்சுக்கோன்ட்டு, அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க தேர்தலில் இறுதி காலகட்டத்தில். ஏன்னா அடுத்து நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்லாம் பார்க்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர்கள் போராட்டம் இருபத்தி நான்காவது நாள் நடந்து கொண்டிருக்கின்றது. நானூறு ஆசிரியர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இவங்க ஆட்சிக்கு வந்தால் கூட அந்த வழக்கெல்லாம் கூட வாபஸ் வாங்கலாம், கூட வாங்குவாங்க. அது கூட சொல்லுவாங்க, பத்தியா போட்ட வழக்கெல்லாம் வாபஸ் வாங்கிட்டேன், அதனால் வந்து தயவு செஞ்சு போராட்டம் ஆமாம், அது ஐயோ அது நிறைய பண்ணுவாங்க அவங்க.
வழக்கு போட்டதே தப்பு, இதுல வாபஸ் வாங்கினதுக்கு பெருமை வேற.
ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிற சூழ்நிலைலாம் இருக்குது. ஆனால் போராட்டம் என்பது இப்போ என்னமோ மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு, செவிலியர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இதெல்லாம் முதலே வழங்க வேண்டியதானே, எதுக்கு மேலே போராட்டம், வெட்டுக்குத்து, கிளாம்பாக்கம் அங்கெல்லாம் போயிருக்கவே தேவையில்லையே. இவ்வளோ நீண்ட இழுத்தடிப்பு, இவ்வளோ நீண்ட போராட்டம், இதற்கு பின்னால் தான் செய்வீங்களான்னு கேட்டால் எங்களுக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நாங்களே உட்காந்துருக்கோம். ஏன்னா ஏற்கனவே
ஆனா நீங்க எங்களுக்கு திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா நாங்க ஒரு கருணாநிதியின் ஆட்சியோ அல்லது
இல்லை இதெல்லாம் என்ன இல்லை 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 என்ன பயம்னா இப்போ இவங்களுக்கு இப்போ வந்து எடப்பாடியார் வந்து முந்தா நேற்று வந்து ப ஐந்து அறிவிப்பு வெளியிட்டார் இல்லையா? அதில் ஒன்று வந்து இரண்டாயிரம் ரூபாய் குலமகள் திட்டம், அதுக்கப்புறம் ஆண் பெண் இருவருக்குமே பஸ்ஸில் போக்குவரத்து, மாநகர பஸ்ஸில் பஸ்ஸ ஆமா போற போ அறிவிச்சாச்சு,
என்னங்க இது, என்னால நம்ம ஒண்ணுமே புரியலைங்கன்ற மாதிரி இருக்குது. இல்ல இருக்கிற ஓடுற ரெண்டு வேளை ஒயிட் போர்டையும் தூக்கிடுவாங்க போல இருக்குது.
போட்டிருக்கு.
ஒயிட் பஸ் வந்தா ஏறு அப்படின்றவாங்க போல இருக்கு.
ஆமா அறிவிப்பு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமே வீடு, வீடு இல்லாதவருக்கெல்லாம் வீடு வச்சுக்கப்பா.
வீடு வாங்கிக்க வச்சுக்கப்பா வச்சுக்கப்பா, இந்த பக்கம் ஒண்ணு வச்சுக்க, இந்த பக்கம் ஒண்ணு வச்சு
சரி வெளியூர் ஆமா கிராமங்கள்ல போனா இடம் மட்டும் தனி வீடு, நகரங்கள்ல போனீங்கன்னா அடுக்குமாடி குடியிருப்பு.
வீடு வச்சுக்கப்பா, அப்பார்ட்மெண்ட் பா பாப்பா,
ஏற்கனவே சென்னையில இடம் இல்லையே, எப்படி அடுக்குமாடி குடியிருப்பெல்லாம் கட்டி தருவாங்கன்னு தெரியல.
அட வச்சுக்கப்பா.
அதுக்கப்புறம் வண்டிக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மானியம் பெண்களுக்கு வைத்துக்கொள் அப்படின்னா இப்போ திமுக என்ன நினைக்கும், அந்த திட்டத்தை இருபது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அறிவிக்கணும். பேருந்துகளை வந்து தமிழகம் முழுவதும் ஆண் பெண் எல்லாமே வண்டியில போகலாம் அப்படின்னு அறிவிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ப்ரெஷர் ஆகி போச்சு.
ஐயோ
இப்போ ரெண்டாவது வீடா, உனக்கு சின்ன வீடு சேர்ந்து தருவேன்னு சொல்லுவாங்க போல் இருக்கு.
ஏய்
இப்போ அடுத்தது
மட்டன் இங்க நல்லா இருக்காது, செங்கல்பட்டுல அந்த பாய் போடுறாரு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு காலையில எல்லாம் பஸ் ஏறிடுவானுங்க.
ஆ
எதுக்கடி வந்த? மட்டன் எடுக்கலாம் வந்த, இப்ப வீட்டுக்கு உரம்பரை வந்திருக்காங்க, இங்கதானே நல்லா இருக்கும் அப்படின்ட்டு இதுக்கெல்லாம் போவாங்க.
வாங்கிட்டான். அதே அதே மாதிரி சொல்லுவாங்க, இஞ்சி பூண்டு திண்டுக்கல்ல வாங்கிட்டு வந்துருவோமே, டே என்னங்கடா இதுன்ற மாதிரி ஆயிடும் போல் இருக்கு.
நடக்கும்.
இப்போ இந்த இவர் வச்ச டார்கெட்டு இதுக்கு மீறி தான். ஏன்னா இவங்க எட்டு அடி பாஞ்சிட்டாங்க, பதினாறு அடி பாய வேண்டிய சூழ்நிலை திமுகவுக்கு வந்துருச்சு. இப்போ வீடு கட்டணும்னா இவர் சின்ன வீடு எக்ஸ்ட்ரா தருவேன்னு சொல்லுவாரான்னு தெரியல. அவரு அவரை வண்டின்னா அந்த புல்லட்ல வச்சுக்கோங்க ஆம்பளைங்க அப்படின்னு சொல்லுவாங்க போல் இருக்கு. ஸோ இந்த ஐந்து திட்டமே கொஞ்சம் கலவரம் கொடுத்துருக்கு திமுகவுக்கு.
அதுக்கு தான் அமைச்சர் ரகுபதியும் அமைச்சர் டிஆர்பி ராஜாவும் சொல்லியிருக்காங்களே, ஸ்டிக்கர் திட்டத்தை வந்து காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரே ஸ்டமக் பேர்னிங்கா அவர் சொல்லியிருக்காரு.
ஆ ஆ ஆ ஆமா
ஐயா நீங்களே அதை தான் பண்ணிருக்கீங்க, ஏற்கனவே மக்கள் நீதி மையத்துல கமலஹாசன் சொன்னாதான் நீங்க காப்பி அடிச்சீங்க, அப்படி பார்த்தா நீங்க எங்கிருந்து முதல்ல வந்தீங்க, நீங்களே காப்பி பேஸ்ட் தானே அப்படின்னு சொல்லி இவங்க கவுண்டர் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா
ஸோ முதல்ல அறிவிச்சு அப்படியே மக்கள் மனதில் சேர்ந்து விட்டது அப்படிங்கிறது தான் செய்தியா இருக்கு.
ஆமா
செஞ்சி மஸ்தான் முன்னாள் அமைச்சர், ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபில்மா இருக்கா, அவர் என்னன்னா தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கார்.
ஆ ம்
தனக்கு மீண்டும் சட்டமன்ற உறுப்பினருக்கான போட்டியிடுவதற்கான வாய்ப்பு செஞ்சி தொகுதியிலோ அல்லது விழுப்புரம் தொகுதியிலோ வழங்கப்படும் என்கின்ற நம்பிக்கையில் அவர் தன்னுடைய பிரச்சார பயணத்தை தொடங்கி இருக்கிறார். எப்படி தெரியுமா? நிறைஞ்ச அமாவாசையில ஆரம்பிச்சிருக்காரு.
ஓ சரி,
அவரு எந்த சமூகத்தை சார்ந்தவர்? அமைதி மார்க்கத்தின் வழியாக மிகவும் அமைதியாக செல்லக்கூடிய வக்பு சொத்துக்களை எல்லாம் வந்து ஏழை எளிய இல்லாத மக்களுக்காக கொடுத்து வாரி வழங்கி ஒரு அப்பழுக்கற்ற கைக்கு சொந்தக்காரர்.
ஆரி வழங்கினார். ஆனா ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? அவர் மறைமுகமான சங்கி.
அப்படியா?
தெரியாதா உங்களுக்கு? அந்த சம்பவத்தை சொல்றேன் கேளுங்க. அயோத்தியா, அது ஒண்ணு.
ஏன்னா போன முறை அவர் விநாயகர் கோயில் ஆரம்பிச்சாரு.
அயோத்தியா ராமர் கோயில் கட்டும்போது விஸ்வ இந்து பரிஷத் அவர்கிட்ட போனோடனே ஒரு பெரிய தொகையா டொனேஷன் கொடுத்தாருங்க.
ஆ,
ஆடி போயிடுச்சுங்க திமுக வந்து எல்லாமே இஸ்லாமிய அமைப்புல ஆடி போச்சு. என்னங்க நீங்க அங்க பாபரி மசீத் அகற்றப்பட்டு தான் வந்து ராமர் கோயில் கட்டுறாங்க, அந்த ராமர் கோயிலுக்கு நீங்க பணம் தரலாமா அப்படின்னு கேட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகி நெட்டிசன்லாம் போட்டு கழுவி கழுவி ஊத்தி,
என்ன கடையநல்லூர் கன்னியாஸ்திரியை விட பயங்கரமான ஆளா இருப்பார் போல இருக்கு.
ஆமா அவர் பயங்கரமா ஆகி எல்லாமே டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னங்க ராமர் கோயிலுக்கு போய் பணம் கொடுத்துருக்கீங்க? ராமர் ஒன்னு அவர் கவலைப்படல, என்னை வந்து கேட்டாங்க நான் கொடுத்துட்டேன், யார் டொனேஷன் கேட்டாலும் நான் கொடுக்குறது வழக்கம், இந்து முஸ்லீம்லாம் பார்க்க தரேன், இந்து முஸ்லீம் நான் வேற்றுப்பாடு பார்க்க மாட்டேன்லாம் சொல்லிட்டாரு.
வேணா நீங்களும் மசூதி கட்டுறதுக்கு கேளுங்க, தர்றேன்.
அப்போலேருந்து அவர் மறைமுகமான சங்கி அப்படின்ட்டு, ஆமா அப்போலேருந்து அவர் மறைமுகமான சங்கி அப்படின்னு எல்லாமே பேச ஆரம்பிச்சாங்க.
நாடி வந்தவர்களுக்கு இல்லை என்று சொல்வதற்கு என் பழக்கம் இல்லை.
ஸோ இப்போ நீங்க சொல்லும்போது அவர் இன்னும் உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கின்றார் தன்னை மறைமுகமான சங்கின்ட்டு.
இப்ப இதுல என்னன்னா பல கேள்விகள் இருக்கு. இப்ப நீங்க அமைதி மார்க்கத்தை சார்ந்தவர், இப்ப நீங்க நிறைஞ்ச அமாவாசையில பிரச்சாரத்தை தொடங்கிருக்கீங்க.
ஆ ஆ
அப்ப இந்துக்களை வாக்கு இந்துக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக நீங்கள் போடும் நாடகமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
ஆ
பொங்கல் பண்டிகை சமீபத்தில் முடிஞ்சுது. இது தமிழர்களுடைய பண்டிகை. ஆனா இது தமிழர்களுடைய பண்டிகையே கிடையாது, இது இந்துக்களுடைய பண்டிகை. இஸ்லாமியர்கள் இதை பண்ணவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் ஏதோ விளக்கம் கொடுத்து ஒருத்தர் போட்டிருந்தார்.
ம்
இப்ப நீங்க அந்த பொங்கல் பண்டிகைக்கே இவ்வளவு தூரம் பேசுறவங்க, நீங்க ஒரு நிறைஞ்ச அமாவாசையில நீங்க இந்துவா இருக்கணும், சமய பூஜை புனஸ்காரங்களை நீங்க நம்பணும், ஜோதிடத்தை நம்பணும், நல்ல நாளை நம்பணும், இந்த கோள்களை நம்பணும், இதெல்லாம் நம்பினா தானே நிறைஞ்ச அமாவாசை அப்படின்றது உங்களுக்கு அந்த எண்ணமே வரும்.
ஆமா, ஜோசியர் சொல்லியிருப்பார்ல, பவர்ஃபுல்லா ஒரு ஜோசியர்.
அதுதான் இப்ப நீங்க இதுக்குள்ள வர்றீங்க அப்படின்னா ஐயா யாரு சாமி நீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. இல்ல தேர்தலுக்காக வாக்குக்காக இல்ல நானும் உங்கள் நண்பர் தான் என்கின்ற ரீதியில் வேஷம் போடுகிறாரா முன்னாள் அமைச்சர் அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் வருது. ஓரஞ்சார உசாரு அப்படின்றதுதான், வேற ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல.
ஆமா, வருகின்ற இருபத்தி மூணாம் தேதி மதுராந்தகத்துக்கு பிரதமர் வருகிறார். என்ன அவர் முதல் திட்டம் என்னன்னா மதுரைக்கு வரதா இருந்துச்சு. மதுரை வந்து அப்படியே திருப்பரங்குன்றத்தில் தரிசனத்தை ஏற்பாடு பண்ணி அப்படியே ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்னு பிளான் பண்ணப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், அதாவது எடப்பாடியார் என்ன சொன்னாரா, வேண்டாம் அதில் நீங்கள் வந்து ஒன்றும் பண்ணாதீங்க, ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் அங்கே பிரச்சனை கொஞ்சம் உருவாகிற மாதிரி தெரியுது, நீங்கள் போட்டு அங்கே போனீங்கன்னா நமக்கு இஸ்லாமியர்கள் ஓட்டு எங்களுக்கு வர்றது கஷ்டமாயிடும், உங்களுக்கு வருதோ இல்லையோ ரெண்டாவது பட்சம் எங்களுக்கு வராமல் போயிடும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணலாம் அப்படின்னா மா மா மதுரை இல்லைன்னா மதுராந்தகம் அப்படின்னு சொல்லி கபால் மதுராந்தகத்தை மாற்றிட்டாங்க. மதுராந்தகத்தில் இருபத்தி மூணாம் தேதி முடிவு செய்யக்கூடிய சூழ்நிலை என்டிஏ கூட்டணியை பற்றி. அப்போ எப்படியும் மேலே ஸ்டேஜ் மேலே யார் இருப்பாங்கன்னா அன்புமணி போன்றவர்கள் இருப்பாங்க, ஜான் பாண்டியன் போன்றவர்கள் இருப்பாங்க. அப்புறம் தேமுதிக அந்த அக்கா வந்து நிறைய சீட்டுக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது சீட்லாம் கேட்குறாங்களாம்.
அவர் சொல்றாங்க, எடப்பாடி என்னம்மா அநியாயமா இருக்கு, இருபத்தஞ்சு சீட்டுலாம் எப்படி
எடப்பாடி சொல்லிட்டானா, ரெண்டு நாள் டைம் எடுத்துக்க சொல்லிரு.
உண்டா இல்லையா சொல்லு. ஆமாம். அப்புறம் அந்த கட்சியோட நிர்வாகி நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னங்கண்ணே ஏன்பா கம்மியாக கேட்குறாங்க அந்த அம்மா, இரண்டரை ஆண்டு காலம் முதல்வர் அவங்க, இரண்டரை ஆண்டு காலம் நாங்கள் முதல்வராக இருக்க வேணாம் சொல்லிக்கிட்டுமே, இது பெரிய திட்டமாக வேணாம் அவங்ககிட்ட சொல்லுப்பா, என்னப்பா சின்ன சின்னதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னாதான், ஓ இரண்டரை ஆண்டு காலமா எப்படி தெரியுமா?
ஆடாடே சிச்சோ மிஸ் பண்ணிட்டியே.
மா ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் வந்து மாயாவதியும் பாஜக கூட்டணி அமைத்த போது நீங்கள் ரெண்டு ஆறு மாதம் நாங்கள் ஆறு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவதி முதல் ஆறு மாதம் இருந்தாங்க. அது ரெண்டாவது ஆறு மாதம் பாஜக ஒப்படைக்கும் போது அந்த மாதிரி முடியாதுன்னு சொல்லிட்டு அடுத்து அப்படியே ஆட்சியை தொடர்ந்தாங்க. அது மாதிரி ஒரு ரெண்டு ஆண்டு காலம் இவர்களுக்கும் ரெண்டரை ஆண்டு காலம் எடப்பாடியாரும் இருந்தா சிறப்பான ஒரு கூட்டணி அமையுமே அப்படின்னு அதிமுக சில பேர் நம்ம கிட்ட இப்போ நக்கலா சொன்னாங்களா இல்லை சீரியஸா சொன்னாங்களா எனக்கு தெரியல. ஒருவேளை தேமுதிக அது சீரியஸா எடுத்துக்கிட்டு போனா கூட நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
நீங்க தேமுதிகவுடைய பலம் தெரியாம கிண்டல் அடிச்சு பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க.
ம் சரி.
ம்
அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அமமுக அவங்க நிர்வாகிகளே வந்து இல்லைங்க நாங்கள் வந்து நம்ம வந்து எடப்பாடிகிட்ட போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். பட் வழக்கம் போல் எல்லா கட்சியும் இருக்குது. ஒரே ஒரு கட்சி மட்டும் இப்போது மிஸ்ஸிங், அதில் ஒரே ஒரு கட்சி மட்டும் தான்.
என்னங்க நீங்க சும்மா உளுத்த செய்திகளா சொல்லிட்டீங்க. நான் இப்போ நியூஸ் செய்தியை சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
நான் தவெக, அதாவது மதுராந்தகம் கூட்டத்தில் மேடை ஏறும் மேடை ஏறும் விஜய்.
விஜய் அவர்கள் மேடைக்கு வருவாரா? ஓ அப்படின்னு வேற நீ கேட்க, எங்க தேர்தலே நிற்க மாட்டான்றாங்க, திரு மேடையில் ஏறன்னு சொல்றீங்க.
என்னன்னு தெரியல, முதலமைச்சர்ன்றாங்க. சார் நீங்க நிப்பீங்களா? நான் நிக்க மாட்டேன். அப்ப முதலமைச்சர் எப்படி சார்? நான் தான் முதலமைச்சர், என்னை முதலமைச்சராக ஏற்பவர்களே கூட்டணிக்கு வரலாம். ஒண்ணுமே புரியலன்ற மாதிரி தான் இருக்கு. இதுல மதுராந்தகத்துல இவர் வர்றாருன்ற வேற சொல்லப்படுறாரு.
இல்லை, இதில் பெரிய பிரச்சனைனா ஒரே ஒரு மிகப்பெரிய கட்சி மட்டும் அதில் இணையாமல் இருக்கு. அது என்ன கட்சின்னா தேவநாதனோட இந்திய மக்கள் முன்னேற்ற கல்வி முன்னேற்ற கழகம்.
உங்க நண்பரு, அதுக்காக நீங்க
இல்லைங்க, அவர் அந்த கட்சி மட்டும்தான் அதில் இல்லாமல் போகுது. மற்ற எல்லா கட்சியும் ஐஜேகேலேருந்து எல்லா கட்சியும் வரப்போகிறாங்க. அது மாதிரி பாண்டிச்சேரியில் வந்து நம்ம மார்ட்டினோட பையன் அவர் எல்லாம் வரப்போகிறாள்.
இன்னொரு தகவல் சொன்னாங்க தலைவர். இப்ப என்னன்னா, எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாள்ல ஐந்து, அதாவது வாக்குறுதிகள்ல இருக்கக்கூடிய, நிச்சயம் இருக்கக்கூடிய ஐந்து வாக்குறுதிகளை முன்கூட்டியே எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அறிவிக்கிறார்.
ஆ
இதுக்கு பின்னாடியே ஒரு மிகப்பெரிய அரசியல் இருந்துதான் அரசியல் இருந்துதான் என்ன அப்படின்னா, இந்த விஷயங்கள், இந்த சொல்லப்பட்ட ஐந்து வாக்குறுதிகளையுமே திமுகவுக்கு யாரோ சொல்லிட்டாங்க.
பிளான் இருக்கு. ஆ ஆ
சோ இவங்க அறிவிக்கிறதுக்கு முன்ன, அதிமுக தேர்தல் வாக்குறுதி அறிவிப்பதற்கு முன்னதாக திமுக அறிவிக்கும் அப்படின்றத எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு ஸ்மெல் ஆயிடுச்சு.
நம்ம அறிவிச்சிருவோம். ஆ
இதை டெல்லி தலைமை ஸ்மெல் பண்ணி எடப்பாடி கே பழனிசாமிக்கு சொல்லியிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கதை பயங்கரமா போயினுக்குது.
ஆ சொல்லிடுவோம். ஒருவேளை அந்த ஃபண்டே நாங்களே பண்றேன் கூட டெல்லி சொல்லியிருக்கோம் அப்படின்னு கூட சொல்லுவாங்களே.
ஆவா, என்னடா இவ்வளோ கதை நல்லா எழுதுறீங்களடா, மணிரத்னமே தோத்து போயிடுவாரடா அப்படின்ற மாதிரி சொன்னது.
ஆமா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு ஆடுகளை, புல்லுருவிகளை, இந்த சமூக விரோத செயல்களில் ஈடுபடக்கூடிய கழகத்தில் இருக்கக்கூடிய கழக துரோகிகளை நீக்குவதை கண்டறிவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் என்ற மாதிரி சொல்லிருக்காரு.
ஆ
இதுல என்னக்கா போய் கூடவே இருக்காரு, வேண்டாம் நான் ஏதாவது வாயால் சொல்லிட்டு தான் அவர் ரொம்ப போயிடும்.
ஆமா.
எல்லாத்துக்கும் அவர் தான் பணம் கொடுக்குறாரு, அவர் சொல்ல மாட்டாரா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்குறாங்க.
இல்லை, அவர் கூட ஒரு வாட்டி வேற ஒருத்தர் கூட ஃபோனில் உங்களை பற்றி தான் பேசிட்டு இருக்கேன் நானு அப்படின்னு சொன்னா அவரும் கூட சொல்லியிருப்பாருங்க.
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது Sidelights.
இது சைட் லைட்.
நன்றி.
நன்றி.